Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். நம்முடைய Dhivya Dharisanam சேனல்ல ஏராளமான ஆன்மீக விஷயங்கள் குறித்து பார்த்துருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற விஷயம் அக்ஷய திருதியை பற்றிய முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். நாளைய தினம், அதாவது 2024 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த அக்ஷய திருதியை தினமானது வருகிறது. இந்த நன்னாளில் எந்த பொருட்களை வாங்க வேண்டும், எதை தானமாக செய்ய வேண்டும் என்பது குறித்து சுருக்கமாக பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். அதாவது அக்ஷய திருதியை என்பது சித்திரை மாதம், இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்கி வரக்கூடிய முதல் மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய திருத்தியை திதி, அதாவது மூன்றாவது நாளில் வருகின்ற தினத்தையே நாம் அக்ஷய திருதியை தினம் என்று குறிப்பிடுகின்றோம். இந்த தினமானது மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் பட்டு பரம ஏழையான ஒருவருக்கு நெல்லிக்கனி மழை பொழிந்த கனகதாரா சோஸ்திரத்தை ஆதிசங்கர் அருளிய நன்னாளாகும். அது மட்டுமா, மகாதேவர் பிக்ஷாடனார் அவதாரத்தில் யாசகம் கேட்டு வந்த பொழுது அன்னை பார்வதி தேவி விஸ்வரூபமாக அவர் முன் தோன்றி அவருக்கு அன்னத்தை தானமாக கொடுத்த நன்னாளாகும். அதோடு பஞ்ச பாண்டவர்களுக்கு அக்ஷய பாத்திரமானது கிடைத்ததும் இதே நன்னாளில்தான். இப்படியாக இந்த அக்ஷய திருதியை தினத்தை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த அக்ஷய திருதியை தினமானது நாளைய தினம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருவது கூடுதல் சிறப்பாகும். எனவே நாளைய தினம் நாம் எந்த பொருளை வாங்க வேண்டும் என்றால், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமியினுடைய பிறந்த வீட்டு சீதனமாக சொல்லக்கூடிய கல் உப்பை வாங்க வேண்டும். அதோடு முப்பெரும் தேவியருக்கு மங்களகரமான பொருளாக சொல்லக்கூடிய மஞ்சள் பொடியையும் வாங்க வேண்டும். இந்த இரண்டு பொருட்களை வாங்கினாலே உங்கள் வீட்டில் செல்வ செழிப்போடு இருக்கலாம். எனவே சமீப காலமாக சொல்லப்படுகின்ற தங்கத்தையோ வெள்ளியையோ பட்டுப்புடவையோ வாங்கினால் செல்வ செழிப்போடு இருக்க முடியாது. அதாவது இந்த நாளில் எதை செய்தாலும் அது இரட்டிப்பாகும் என்பதுதான் பெரியவர்கள் சொன்னார்கள். அதற்காக தங்கத்தை வாங்கினால் நாம் அந்த ஆண்டு முழுவதும் தங்கமாக வாங்கி குவித்து விடலாம் என்பதெல்லாம் சமீபத்தில் சொல்லப்படுகின்ற பொய் பிரச்சாரமாகும். எனவே நாளைய தினம் மகாலட்சுமியின் பிடித்த மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய கல் உப்பை வாங்க வேண்டும். அதிலும் நாளைய தினம் அக்ஷய திருதியை திதியானது காலை 6:33 மணிக்கு துவங்கி மறுநாள் 4:57 மணி வரை இருக்கிறது. எனவே 6 மணி முதல் 7 மணி வரை சுக்கிர ஓரையும் இருக்கிறது. அந்த சுக்கிர ஓரையில் இந்த கல் உப்பையும் மஞ்சள் பொடியையும் வாங்கி வந்து உங்கள் பூஜை அறையில் வைக்க வேண்டும். அதோடு நாம் சேர்த்து வைத்துள்ள பணத்தில் உங்களுக்கு வாங்க வேண்டும் என்று தோன்றினால், நாங்கள் ஆண்டுதோறும் ஏதாவது ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கி சேர்த்து விடுவோம் என்று நினைப்பவர்கள் தங்கத்தை வாங்கலாம். அதற்காக கிரெடிட் கார்டை தேய்த்து கடனாக தங்கத்தை 1 பவுன் 2 பவுன் அளவுக்கு வாங்குவது தவறான செயலாகும். அதேபோல் அடுத்தவரிடமிருந்து யாசகமாக பணத்தை வாங்கி கொண்டு தங்கத்தை வாங்குவதும் தவறான செயலாகும். எனவே உங்களிடம் உண்டியலில் சேர்த்து வைத்துள்ள பணம் இருந்தால் நீங்கள் அதற்கு எவ்வளவு பணம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு தங்கத்தை வாங்கலாம், வெள்ளியை வாங்கலாம். அதற்காக கடன் வாங்கி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதேபோல் நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டிய பொருட்கள் 3. அரிசியை தானமாக கொடுக்கலாம், பருப்பு, கோதுமை, நெல் முதலிய தானியங்களை தானமாக கொடுக்கலாம். அதோடு வஸ்திரங்களை தானமாக கொடுக்கலாம். ஏழைகளுக்கு புடவைகளையோ வேஷ்டிகளையோ தானமாக கொடுக்கலாம். இந்த 2 விஷயங்களை நீங்கள் செய்தால் மட்டும் போதுமானது. நாளைய தினம் எந்த நேரத்தில் பூஜை செய்யலாம் என்றால், நாளைய தினம் வெள்ளிக்கிழமை என்பதால் காலை 6 to 7 மணி முதல் சுக்கிர ஓரை இருக்கிறது, அந்த நேரத்தில் பூஜை செய்யலாம். அப்படி முடியாதவர்கள் 9 மணி முதல் 10 மணிக்குள் பூஜையை செய்து முடிக்கலாம். காலை நேரத்தில் எங்களுக்கு பூஜை செய்ய முடியாது என்று சொல்பவர்கள் நாளை இரவு மாலை நீங்கள் அலுவலகத்திலிருந்து வந்த பிறகு குளித்துவிட்டு இரவு 8 மணிக்கு மேல் 9 மணிக்குள் இந்த சுக்கிர ஓரையில் பூஜையை செய்து முடிக்கலாம். அதோடு அம்பாளுக்கு பிடித்தமான கல்கண்டு சாதத்தை நைவேத்தியமாக செய்து படைக்கலாம். அப்படி முடியாதவர்கள் பால் பாயசம் செய்து மகாலட்சுமிக்கு நிவேதனமாக கொடுக்கலாம். அதோடு மகாலட்சுமிக்கு பிடித்தமான வெள்ளை மலர்கள், மல்லி, முல்லை போன்ற மலர்களை சாற்றி, அதோடு தாமரை பூ கிடைத்தால் செந்தாமரை பூவை மகாலட்சுமிக்கு சாற்றி நிவேதனம் செய்து வேண்டிக் கொள்ளலாம். இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் நாளைய தினம் செய்தால் உங்கள் இல்லத்தில் இந்த ஆண்டு முழுவதும் மகாலட்சுமியானவள் அனுகிரகம் செய்து கொண்டே இருப்பாள். உங்கள் வாழ்க்கையில் கடன் தொல்லைகள் நீங்கி சுபிக்ஷமான காலமானது தொடங்கிவிடும். எனவே நாளைய தினம் அக்ஷய திருதியை நன்னாளில் இந்த விஷயத்தை மட்டும் செய்து எல்லாம் வல்ல மகாலட்சுமியினுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.